அத்தி மரத்தின் கீழிருந்த நாத்தான்வேலை கர்த்தர் கண்டார். பேரீச்ச மரத்தின் கீழிருந்த தெபொராளை கர்த்தர் கண்டார். கர்வாலி மரத்தின் கீழிருந்த கிதியோனை கர்த்தர் கண்டார். சூறை செடியின் கீழிருந்த எலியாவை கர்த்தர் கண்டார். ஆமணக்கு செடியின் கீழிருந்த யோனாவை கர்த்தர் கண்டார். ஒருவேளை நீயும் இன்று மனவேதனையோடு குழப்பம் நிறைந்து தனிமையிலோ அல்லது மரத்தின் கீழோ அழுது கொண்டிருக்கிறாயா? அவர்களையெல்லாம் கண்ட கர்த்தர் உன் அருகிலும் இருக்கிறார். உன் பாரத்தை அவரிடம் இறக்கிவிடு. கர்த்தர் நல்லவர். ஆமேன்.
Pray. Pray. The truth is, prayer is always the joy of loving Jesus, coming close to Him.
What if somebody says, I don't know how to pray?
I will teach them. We learn to pray by praying. Even Jesus, he spent hours in prayer.